அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே ஐயனது அருளை பெறுவதற்கு ஐந்தெழுத்து மந்திரமான நமசிவாய என்ற மந்திரத்தை நம் நாவால் உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. நாம் மனதிற்குள்ளாக கூறும் மந்திரம் சிவாய நம. வாய்விட்டு நாம் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் நம சிவாய. இதை எப்பொழுதும் நாம் மறத்தல் ஆகாது. திருவாசகத்தின் நான்காவது பாடலாக போற்றி திரு அகவல். போற்றி என்பது வணக்கம் என்று பொருள்படும். போற்றி என்னும் தமிழ் மந்திரத்தால் இறைவனை முன்னிலைப்படுத்துவதால் இப்பகுதி போற்றி திரு அகவல் எனப்பட்டது. இதற்கு சகத்தின் உற்பத்தி என்று கருத்துரைக்க பெற்றது. உயிர்கள் இவ்வுலகில் பிறந்து வீடு பேறு அடைவதற்கு உரிய நெறிமுறைகளை அறிவுறுத்தும் நிலையில் இந்த பாடல் அமைத்திருந்ததால் முத்தி பெறு நெறியையும் மொழி போற்றி திரு அகவல் என இதனை சிறப்பித்தனர். இறைவன் மண்ணில் வந்த எளிய கருணையும் உயிர்களின் பிறப்பும் பிறப்பிடை துன்பமும் அதிலிருந்து தப்பி பிழைக்க தெய்வ சிந்தனையும் இறைவனே குருவாக எழுந்தருளிய செய்தியும் முதற் பகுதியாக உள்ளன. எஞ்சிய பகுதிகள் சில மந்திரங்களாக கொண்டு அர்ச்சனை செய்யத்தக்க தன்மையென. இப்பகுதி யஜுர் வேதத்தின் இடைப்பட்ட ஸ்ரீ ருத்ரத்தினை ஒத்தது என்பர். 1 முதல் 9வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். நான் முகன் முதலாவானவர் தொழுதில ஈரடியாலே மூவுலகளந்து நாள் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்சை கதிர்முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில். நாள் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தளம் உருவ இழைந்து பின் ஈத்து ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள்.
நான்கு முகங்களை உடைய பிரம்மா முதலாகிய தேவர்கள் தொழுது வழுத்திக் கொண்டிருக்கையில் 2 அடியில் 3 உலகங்களையும் லட்சுமி நாராயணன் அளந்து முடித்தான். அப்போது 4 திக்குகளிலும் உள்ள முனிவர்கள் தங்களின் ஐம்பொறிகளும் மலரும்படி பிரகாசமான கிரீடத்தையும் அத்திருமால் ஈசனுடைய அடிமுடி காண விரும்பினான். வேகமும் வலிவும் கூடிய பன்றி வடிவெடுத்து வந்து முன்னே தோன்றி 7 பாதாளங்களையும் ஊடுருவி பிளந்து பார்த்து திருமால் தளர்வுற்றனன். அனைத்திற்கும் முதல்வனே, உனக்கு வெற்றி உண்டாகுக என்று அவன் சிவனை வழுத்திய பின்பும் அவருடைய தாமரை திருவடிகளை காண அவனுக்கு முடியவில்லை. ஆம், ஆதியும் அந்தமுமாகி நிற்கின்ற நம் ஐயனின் புகழை அறுதியிட்டு கூறவும் முடியாது, அவர் முடிவை நாம் காணவும் முடியாது. அவருடைய புகழானது அது பரந்து எல்லையற்று கிடப்பது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவானந்தம் என்னும் பேரானந்தத்தில் நாமும் அவரது அருட்கடாட்சத்தால் முழுமையாக இணைந்திருப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும் என் ஐயனே. அம்பலத்தான் திருவடிகள் போற்றி போற்றி.